அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது Kubera Malarin மாடித்தோட்ட பதிவு. இன்றைக்கி வந்து நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தரைத்தோட்டம், அதாவது நிலத்தோட்டமாக இருந்தாலும் சரிங்க, மாடித்தோட்டமாக இருந்தாலும் நம்ம அதை எந்த முறையில் பராமரிக்கிறோமோ அதுக்கு தகுந்த பலன் கிடைக்கும் இல்லைங்களா? இப்போ இன்றைய பதிவில் மாடித்தோட்ட பராமரிப்புங்க. அந்த மாடித்தோட்ட பராமரிப்பை இன்றைக்கி 4 வகையாக நான் சொல்ல போகிறேன். எப்படின்னா, தினமும் எப்படி பராமரிக்கணும், வாரம் வாரம் எப்படி பராமரிக்கணும், மாதம் ஒவ்வொரு மாதமும் எப்படி பராமரிக்கணும், அப்புறம் வருஷத்துக்கு ஒரு முறை எப்படி பராமரிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத என்னை பதிவில் பார்க்கலாங்க. தினமும் வந்து நம்ம மாடித்தோட்டத்துக்கு வந்தோம் அப்படின்னா ஃபுல்லாக ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட உள்ள எல்லா செடிகளையும் ஒரு முறை ஃபுல்லாகவே அதை பார்த்துடணுங்க. அதில் நமக்கு சந்தோஷமான விஷயங்களும் இருக்கும், கவலைப்படுற விஷயங்களும் இருக்கும். சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக துளிர் வர்றது, மொட்டுக்கள் வர்றது, புதிய பிஞ்சுகள் எடுக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும். கவலைப்படுற மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்கிறது, பூச்சி தாக்குதல் காலாயிருக்கும், மொட்டுகள் உதிர்ந்திருக்கும், அதுக்கப்புறம் பிஞ்சுகள் உதிர்ந்திருக்கும், இந்த மாதிரி திடீர்னு செடிகளே காய்ந்து போயிருக்கும். இதெல்லாம் நமக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கும் இல்லைங்களா? அதனால் நம்ம அதை வாஷ் பண்ணிக்கிட்டே இருந்து அதுக்கு தகுந்த மாதிரியான பராமரிப்பு நம்ம கொடுக்கணுங்க. பழுத்த இலைகள் இருந்தால் அகற்றிடணுங்க. பூச்சி தாக்குதல் உள்ள இலையை எடுத்து தோட்டத்தை விட்டே அப்புறப்படுத்தி தூக்கி போட்டுடணும். தினமும் தண்ணீர் கொடுக்குற முறையை தவறாமல் பண்ணணுங்க. அதை ரெகுலர் டயத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். தண்ணீர் எப்போ தொட்டியில் வந்து தண்ணீர் இல்லாமல் தொட்டிகள் காஞ்சதுனாலே நம்ம செடிகளுக்கு பிரச்சனை தாங்க. மாவு பூச்சிகள் வந்துடும், இலைகள் பழுத்துரும், செடியுடைய ஆரோக்கியம் குறைஞ்சிரும். அதனால் தண்ணீர் கொடுக்கறத முறைப்படுத்தி நம்ம கொடுக்கணும். அப்பப்போ உள்ள பூக்கள் பறித்து அறுவடையை கரெக்டாக முடிச்சிடணுங்க. பூக்கள்லாம் வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, பறிச்சிடணும். இதுதாங்க தினசரி செய்யக்கூடிய வேலைகள். அடுத்தது வாரத்தில் செய்ய வேண்டிய வேலைகள் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒவ்வொரு வாரமும் களை செடிகள்லாம் இருந்ததுன்னா அதை அகற்றிடணுங்க. அடுத்தது மண்ணை வந்து நல்லா கிளறி விட்டுடணும். கண்டிப்பாக வந்து செடிக்கு வந்து ஆக்சிஜன் தேவை. அதனால் மண்ணை வந்து நல்லா கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒவ்வொரு வாரமும் உரங்கள் கொடுத்துடணுங்க. நான் 4 நாட்களுக்கு ஒரு முறை கொடுப்பேன். மழை பெய்யறதுக்கு தகுந்த மாதிரி உரங்களை மாற்றிப்பேங்க. ஆனால் ஒரு வாரத்துக்கு மேலே உரங்கள் கொடுக்காம இருக்கக்கூடாது. ஏன்னா லிக்விடாவோ அல்லது ட்ரை ஃபெர்டிலைசர் நம்ம கொடுத்துட்டே இருக்கணுங்க. அப்போ தான் சின்ன சின்ன தொட்டிகள் நம்ம அதுக்கு தகுந்த உரங்கள் கொடுத்தா தாங்க அதோடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். அடுத்தது மாதங்கள், ஒவ்வொரு மாதமும் இப்படி பராமரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கவாத்து பண்ணிடணுங்க. செடிகள் ரொம்ப ஹைட்டாக போச்சு அப்படின்னாலே அதில் வந்து பூக்களோ காய்களோ அதிகம் இருக்காதுங்க. அதனால் அப்பப்போ அதை கவாத்து பண்ணோம்னா அதில் அதிகமான பக்க கிளைகள் எடுத்து நமக்கு நிறைய அறுவடைகள் கிடைக்கும். இந்த வேலையை செஞ்சிடணுங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறையோ 6 மாதத்துக்கு ஒரு முறையோ மண் மாற்றம் செஞ்சிடணுங்க. அதே மண்ணையே வச்சுட்டே இருக்கக்கூடாது. தொட்டிகளில் செடி அப்படியே எடுத்து கூட வேறு தொட்டியில் மாற்றலாம். அப்படி இல்லைன்னா பாதி அளவு மண் எடுத்துகிட்டு புது மண் பாதி போட்டு போட்டு வளர்க்கலாங்க. அப்போ தான் வந்து செடிகளுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக வந்து பூச்சி தாக்குதல் எல்லாமே பார்த்துக்கணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கொடுக்குற உரங்கள்லேயே பூச்சி தாக்குதலுக்கும் அதிலேயே சேர்த்து கொடுத்துட்டோம் அப்படின்னா பூச்சி தாக்குதலுக்குன்னு உள்ள அந்த உரங்கள் வந்து நம்ம பூச்சி விரட்டிகள் தனியாக கொடுக்கணும் கூட அவசியம் இல்லை. அந்த மாதிரி பராமரிக்கலாம். அதுக்கப்புறம் வருடத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து ஷேர் நெட்லாம் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதை கரெக்டான முறையில் மாற்றி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஃப்ளோரில் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உங்களுக்கு தெரியுதுங்களா, இதில் வந்துட்டு இந்த சிமெண்ட்டெல்லாம் வந்து அந்த இடுக்குலலாம் ஹோல் இருந்துச்சு அப்படின்னா இந்த சிமெண்ட்லாம் கரைச்சி அதில் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒவ்வொரு வருஷமும் இதை பண்ணிவிடுவாங்கங்க. ஒவ்வொரு ஹாஃபாக அப்படியே செஞ்சுக்கிட்டே வருவாங்க. ஒரே நாளில் செய்ய முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிமெண்ட் கரைச்சி அந்த ஹோலெல்லாம் அதை பூசிடுவாங்க. பூசி அதை ஹோலே தெரியாமல் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஃப்ளோர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது பார்த்திங்களா. இந்த மாதிரி பண்ணி இந்த தரையையும் பராமரிச்சுப்போம். ஏன்னா நாங்கள் வந்து ஸ்டாண்டு பயன்படுத்தாதனால, ஆனால் அடிக்கடி நாங்கள் தொட்டிகளை நகர்த்தி வச்சுருவோங்க. அதனால் எங்களுக்கு ஃப்ளோருக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. சின்ன சின்ன தொட்டிகள் அப்படிங்கிறதுனால நீங்களும் இந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃப் அது மாதிரி உள்ள லிக்விட்லாம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம தோட்டத்தை பராமரிக்கலாங்க. நம்ம செடிகளையும் பராமரித்து நல்லா அறுவடை எடுக்கலாமுங்க. இந்த பதிவு பிடிச்சதுன்னா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.